வணக்கம். நம்ம வாழ்க்கையில் நாம் சுயமாக உழைச்சி வாங்கிய முதல் சம்பளம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு சம்பளம் வாங்கும் ஒவ்வொரு முறையும் முதல் செலவு செய்யும் பொழுது கவனமாக பார்த்து செய்வதும் முக்கியமானது. முதல் முறை கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கையில் வாங்கும் பணம் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அது நமக்கு வாழ்வின் இறுதி வரை மறந்து போகிறது கிடையாது. சம்பளம் வாங்கியவுடன் முதல் வேலையாக இந்த பொருட்களுக்கு செலவு செய்தால் வீட்டில் சுபீட்சம் நிலைச்சு நிற்கிறதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்படி சம்பளம் வாங்கியவுடன் வாங்க வேண்டிய முதல் பொருள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் நம்ம சம்பளம் வாங்கும் பொழுது நம்மளுடைய உள்ளங்கையில் வச்சு அதில் இருக்கிற மகாலட்சுமி படத்தை ஒரு தடவை பார்க்கணும். அந்த பணம் நல்ல வழியில் செலவாக வேண்டும், வீண் விரயங்கள் ஏற்படக்கூடாதுன்னு மனமாற மகாலட்சுமி தாயாரிடம் வேண்டிக்க வேண்டும். அதற்கு பிறகு நேரே வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டோட பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு முன்னாடி மஞ்சள் துணியை விரித்து அதன் மீது வைக்கணும். அதுக்கப்புறமா அதிலிருந்து ஒரு சிறு தொகையை எடுத்து முதல் வேலையாக நீங்கள் முதல் பொருளாக வாங்க வேண்டியது மஞ்சள். மஞ்சள் கிழங்கு அல்லது மஞ்சள் தூள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களோட முதல் பணத்திலிருந்து முதல் பணம் மஞ்சளுக்குன்னு செலவு செய்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கணும். மஞ்சள் மங்களகரமான பொருள்களில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுபீட்சத்தை கொடுக்கக்கூடியதும் ஆகும். மஞ்சள் தூளை வாங்கி வந்து எவர் சில்வர் டப்பாவில் போட்டு நான்கைந்து மிளகுகளை அதில் போட்டு வச்சுக்கணும். இதனால் வண்டுகள் வராமல் இருக்கும். சமையலுக்கு இல்லை அப்படின்னாலும் சாமிக்கு வாங்கும் மஞ்சளாக கூட வாங்கலாம். ஏதாவது ஒரு முறையில் மஞ்சள் வாங்குறது நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் சம்பளம் வாங்கிய கிழமை வெள்ளிக்கிழமையாக இருந்தால் வெள்ளிக்கிழமையில் வாங்க வேண்டிய மிக முக்கியமான பொருட்களில் கல்லுப்பும் ஒன்று. கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சம் அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமையில் கல்லுப்பு வாங்குவது, அதுவும் முதல் சம்பளத்திலிருந்து வாங்குவது எண்ணற்ற பலன்களை கொடுக்கும். அதற்காக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உப்பு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. உணவில் உப்பை குறைவாக சேர்ப்பதுதான் ஆரோக்கியம். அன்னதானம் போன்ற இடங்களுக்கு உங்கள் முதல் சம்பளத்திலிருந்து முதல் தொகையை முடிந்த அளவிற்கு தானமாக கொடுக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு சமையலுக்கு தேவைப்படும் பொருட்களை வாங்கி தானம் செய்யலாம். முதல் தொகையை பசியால் வாடும் ஒருவருக்கு ஒருவேளை சாப்பாடு கொடுத்தால் கூட புண்ணியம்தான். கல்லுப்பில் மகாலட்சுமி இருக்கிறதுனால உப்பு வாங்குறோம். அதே மாதிரி இனிப்பு என்னும் சொல்லிற்கு அர்த்தமாக இருக்கும் சர்க்கரையும் முதல் சம்பள பணத்திலிருந்து வாங்கலாம். சர்க்கரை அப்படிங்கிறது சமையல் அறையில் வெகு விரைவாக தீர்ந்துவிடும் ஒரு பொருளாக இருக்கிறதுனால சர்க்கரையை ஒவ்வொரு சம்பள பணத்தை வாங்கிய பின்பும் முதல் செலவாக வாங்கினா கூடுதல் அதிர்ஷ்டம் உண்டாகும். கல்லுப்பு, சர்க்கரை, மஞ்சள், அன்னதானம் ஆகிய இந்த நான்கு விஷயங்களில் எது உங்களால் முடியுமோ அதை முதல் செலவாக ஒவ்வொரு மாதமும் சம்பள பணத்திலிருந்து செய்து வந்தால் வீடு முழுவதும் மகாலட்சுமி கடாட்சம் நிரம்பியிருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.